என்னது vettaiyan படம் Release ஆகுறதுல சிக்கலா, என்னதாயா சிக்கல் அப்படின்ட்டு உங்க மைண்டுக்குள்ள வந்து இப்போ கேள்வி கணைகள் ஓடிட்டே இருக்கிறது எனக்கு கேட்குது. vettaiyan படம் Release ஆகிடுவாங்க, ஆனால் அக்டோபர் பத்து Release ஆகுமா Release ஆகாதுன்றதுல தான் படக்குழுவினர் வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் நமக்கு வச்சிருக்காங்க. எஸ், நேற்று வந்து ஆடியோ லான்ச் நடந்துச்சு. ஆடியோ லான்ச்சில் கூட அவங்க ப்ரொமோட் பண்ணது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து வேர்ல்டு வைட் Release அப்படின்னு தான் ப்ரொமோட் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லா பேனர்ஸ் அண்ட் போஸ்டர்ஸும் அப்படி தான் இருக்குது. பட் இன்னுமே பார்த்தீங்கன்னா படக்குழுவினர் வந்து அந்த அக்டோபர் டென்த்தில் வந்து ஸ்டாண்ட் பை ஆகல. Because இந்த படத்துக்கு இன்னும் சில பெர்மிஷன்ஸ் வந்து அவங்க அப்டைன் பண்ணல. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த படம் வந்து ஒரு உண்மை கதையை, உண்மை கதை இல்லை, உண்மை சம்பவத்தை தழுவிய ஒரு கதை. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதை ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை பற்றிய ஒரு கதை. அப்போனா சில ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸாக அவங்க எடுத்து உள்ளே போட்டிருக்கும் போது சில டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து அவங்க பெர்மிஷன் வாங்க வேண்டிய கடமையெல்லாம் அவங்க இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் கிட்டலாம் இவங்க பெர்மிஷன்ஸும் அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் அந்த பெர்மிஷன்ஸ் வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் இன்னுமே அந்த பெர்மிஷன்ஸ்லாம் இவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அக்டோபர் டென்னுன்றது இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு அந்த பெர்மிஷன் வந்துடும், நாங்கள் அக்டோபர் டென்ல படத்தை எப்படியாவது Release பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து அந்த பெர்மிஷன்ஸ் இன்னும் இவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கல. ஸோ இன் கேஸ் அந்த பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு டிலே ஆனால் எஸ், vettaiyan படம் அக்டோபர் பத்தாம் தேதி Release ஆகுறதுல ஒரு சிக்கல் இருக்கும். அந்த Release டேட் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. பட் நம்ம எல்லாம் வந்து ஒன்று வேண்டிக்கணும். Because vettaiyan படத்துக்காக நம்ம எல்லாருமே எவ்வளோ வெயிட்டிங்காக இருக்கிறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது இந்த பெர்மிஷன் எல்லாம் வாங்கி அக்டோபர் பத்தாம் தேதி இந்த படம் Release ஆகியே ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறோம். ஃபேன்ஸும் வேண்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுல இன்னொரு நியூஸும் இருக்கு. இன்கேஸ் அக்டோபர் டென்த்லேருந்து தள்ளி போனால் இந்த படம் யாரோட மோதும்? உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம vidamuyarchi வந்து தீபாவளிக்கு Release ஆகும், தீபாவளிக்கு எப்படியாவது வந்துடும் அப்படின்ற அப்டேட் தான் லாஸ்ட் வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஏற்கனவே டீசர் Release பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுல கொஞ்சம் அவங்களுக்கு சிக்கல் போல ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால டீசரை Release பண்ணல. பட் மேபி இந்த இந்த மந்தோட ஃபர்ஸ்ட் வீக்குள்ள உங்களுக்கு டீசர் வந்துடும் அப்படின்ற அப்டேட் இருக்கு. இன்கேஸ் vettaiyan படம் தள்ளி போகிறது அக்டோபர் பத்து முடியலன்னா அப்போ தீபாவளிக்கு vidamuyarchiyudan vettaiyan மோதுமா, தலையா தலைவரா அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ல போய் நிக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. ஏற்கனவே தலைவன் தலைவரும் நிறைய வாட்டி மோதி இருக்காங்க. விசுவாசம் அண்ட் பேட்டை வந்து மோதி இருக்கு. ரெண்டு படமும் பிச்சுக்கிட்டு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு மாஸ் ஓப்பனிங், ஒரு க்ரௌடை வந்து அந்த ஃபர்ஸ்ட் டேவே புல் பண்ற ஒரு பவர் யாருக்கு இருக்கு? ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயே வந்து ரெண்டு மிகப்பெரிய தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம rajini சாரோ ajith சாரோ மட்டும்தான். அதே மாதிரி இவங்களுக்கு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்க மாட்டாங்க.
இப்போ ajith ஃபேன்ஸும் rajini ஃபேன்ஸும் அடிச்சுப்பாங்களா, ஏய் உன் ஆள் தான் பெரியவன், என் ஆள் தான் பெரியவன் அப்படின்னு சண்டை போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. அவங்க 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 தலைவர் தான் கெஸ்ட் பெத் கெத்துன்ட்டு அவங்க அவங்க போய் அவங்க அவங்க படத்தை பார்த்துட்டு வந்துருவாங்களே தவிர்த்து அடிதடிகள் இருக்காது, சண்டைகள் நடக்காது. அதனால வந்து வருமான இழப்பு ஏற்படுமானா கண்டிப்பா இழப்பு ஏற்படாது. ஏன்னா rajini சார் படத்தை ajith ஃபேன்ஸும் பார்ப்பாங்க, ajith சார் படத்தை rajini ஃபேன்ஸும் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் இல்லாதனால ரெண்டு படமும் ஒரே நாள்ல மோதுனா கூட ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய லாஸ் ஆக போவது கிடையாது. நான் ஏன் இந்த படங்கள் மோதுமா அப்படின்ற கண்டென்ட்ல பேசுறேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அக்டோபர் பத்து கங்குவா Release பண்ணலான்னு இருந்தாங்க. சூர்யா படத்தோட கங்குவா தான் ஃபர்ஸ்ட் அவங்க ஃபைனலைஸ் பண்ணியிருந்தாங்க, அக்டோபர் டென்த் Release பண்ணிக்கலான்ட்டு. பட் இந்த vettaiyan படம் அக்டோபர் டென்த்து Release ஆக போகுது அப்படின்ற நியூஸ் வரும்போது கங்குவா கொஞ்சம் பின்வாங்கினாங்க. பட் கங்குவா பின்வாங்குனதை நம்ம தப்பு சொல்லலை, சூர்யா ஃபேன்ஸையும் நம்ம தப்பு சொல்லலை. Because rajiniயோட மார்க்கெட் நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க அவங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பட பூஜைகள் போடும் போதே அக்டோபர் டென்த்துன்னு முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் பூஜைகள் போட்டோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இந்த படத்தை இது எடுத்திருக்கோம். அதனால அக்டோபர் டென்த்து நாங்கள் Release பட Release பண்ண ஆசைப்படுறோம் அப்படின்ட்டு vettaiyan தரப்புலேருந்து சொன்னாங்க. ஆனால் கங்குவா தரப்பு அதை கேட்டுட்டு அவங்களும் சரி அது பெருந்தன்மை பெருந்தன்மையாக கூட அவங்க விட்டு கொடுத்துருக்கலாங்கன்னு கூட சொல்லலாம். சரிங்க அக்டோபர் டென்த்து நீங்களே Release பண்ணிக்கோங்க, நாங்கள் வேற டேட்ல Release பண்ணிக்கிறோன்ட்டு பின் வாங்கிட்டாங்க. அவங்க வந்து டேட்டை இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. Maybe October thirty first Vidamuyarchi வரலனா, அதாவது தீபாவளி டைமுக்கு vidamuyarchi வரலனா உங்களுக்கு கங்குவா அந்த டைம்ல இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. Because Kanguva team வந்து போட்டி போட்டு நம்ம அந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து லாஸை ஏற்படுத்தாம நம்ம சாலிடா வின் பண்ணிட்டு போயிடலாம் ரேஸ் அப்படின்ற சுச்சுவேஷன்ல அவங்க இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஸோ கங்குவா பின்தங்கி போகிறது. நம்மளுக்கு வந்து இப்போ vettaiyanும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டென்த் Release ஆகுமான்றதுல சிக்கலாக இருக்கு. அதுதான் இங்கே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். எந்த படம் எப்போ வரும் அப்படின்றதுல இன்னுமே டைலமா சுச்சுவேஷன்ல மோதிட்டு இருக்கு. இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து உங்களுக்கு அக்டோபர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ Release பண்ணாங்க. vettaiyan டீசர், அதாவது டீசர் இல்லை ஒரு ப்ரிவியூ மாதிரி Release பண்ணாங்க. இந்த கதை எதை ஒட்டி இருக்கும் அதுலயே வந்து இப்போ இந்த கதைக்கான டிலே ஏன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு சில பெர்மிஷன்ஸ் வாங்க வேண்டியனால தான் இந்த கதை வந்து வருமா வராதா, படம் வருமா வராதா அப்படின்றதுல டவுட்ல இருக்கும்ட்டு. உங்களுக்கு ட்ரெய்லரை பார்க்கும்போதே அந்த ப்ரிவியூவை பார்க்கும்போதே கிளீனாக தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து rajini சார் வந்து ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா வராரு, ஒரு ரிட்டையர்ட் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு படத்தை ப்ரிவியூவை காட்டும் போதே ஸ்டார்டிங் சீன்ல வந்து ஒரு நாலு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஃபேஸை போடுறாங்க. அதில் லாஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர் ஃபேஸாக நம்ம rajini சாரை போடுறாங்க. அப்போ பார்த்துட்டு இவங்கெல்லாம் யாருன்னு கேட்கும் போது அவங்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். இவ்வளோ லட்சம் போலீஸார் இருக்கும்போது இவங்க ஃபோட்டோவை போட்ட உடனே எல்லாரும் கண்டுபிடிக்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்கும்போது தான் சொல்றாங்க, வேர்ல்ட்ஸ் ஐ மீன் இருக்கிற டேஞ்சரஸ் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸை கில் பண்ணனால தான் இவங்க வந்து ஃபெமிலியரா இருக்காங்க.
ஸோ ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா rajini சார் இதுல டிராவல் ஆகுறாரு. இந்த படத்துல என்கவுண்டரிசம குளோரிஃபை பண்றாங்களா, குளோரிஃபை பண்ணலையா? சட்டப்படி என்கவுண்டரிசம்ன்றது வந்து தப்பா தப்பில்லையா அப்படின்னா சட்டப்படி என்கவுண்டரிசம் தப்பு தான். பட் அந்த என்கவுண்டரிசம் பண்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா rajini சார். இதுதான் இப்ப இந்த படத்துல வந்து எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்கு. எங்க ஏற்கனவே டிஜே ஞான அவர் எடுத்த படம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு உண்மை ரியல் இன்சிடென்ட்டை வச்சுதான் எடுப்பாரு. அவர் ஆல்ரெடி எடுத்த படம் ஜெய்பீம். அந்த ஜெய்பீம்ல உங்களுக்கு எப்படி காட்டியிருப்பாங்கன்னா, இந்த விசாரணை கைதிகளை எப்படி துன்புறுத்துறாங்க, அங்க மரணம் எப்படி நடக்குது, அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அந்த மாதிரி தான் அவர் எடுத்துட்டு போயிருப்பாரு. ஆனா அந்த சட்டத்துக்கு புறம்பான செயலை ஹீரோ செஞ்சிருப்பாரானா செஞ்சிருக்க மாட்டாரு ஜெய்பீம்ல. அதுல சூர்யாவோட வேஷம் என்ன? அட்வொகேட் வேஷம். அட்வொகேட் வேஷம்னா அந்த சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்ட காவல்துறையினருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தருது, அதுதான் வந்து சூர்யாவோட வேலை. சோ அட்வொகேட் ரோலை வந்து குளோரிஃபை பண்ணிருப்பாங்க, போலீஸ் ரோலை வந்து கொஞ்சம் டம்மி பண்ணிருப்பாங்க அங்க ஜெய்பீம்ல. பட் இந்த படத்துல சட்டத்துக்கு புறம்பான செயலை செய்யறவரே யாரு? ஹீரோ நம்ம rajini சார், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், பாக்குறவங்கள எடுத்து சுடுறவர், ஒரு கிரிமினல்ஸா காலி பண்ணோம் அப்படின்னு நினைச்சிட்டு போறவர். பட் லாஸ்ட்ல வந்து அவர் அந்த டைலாக் சொல்றாரு, ஒரு என்கவுண்டரிசம் ஏன் பண்றோம் அப்படின்றதுக்கு ஒரு டைலாக் சொல்றாரு. என்கவுண்டர்ன்றது வந்து அவன் பண்ண தப்புக்காக நம்ம கொடுக்கிற தண்டனை கிடையாது, இனிமேல் அந்த மாதிரி தப்புகள் நடந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நம்ம எடுக்கிறது தான் என்கவுண்டர் அப்படின்றதுக்கு வந்து அவர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. குறி வச்சா எற மிஸ் ஆக கூடாது அப்படின்ற டைலாக்கையும் நம்ம பார்த்திருப்போம் அந்த படத்துல. ஸோ இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ல போயிட்டு லாஸ்ட்ல இவருக்கு என்ன செட்பேக் ஆகுது, இதுல வந்து டிரெக்டர் சார் வந்து என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ணியிருக்காரா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞானவேல் அவர்களை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ணியிருக்க மாட்டாரு. அப்படி குளோரிஃபை பண்ணலைன்னா அப்ப rajini சாரை தப்புன்னு அவர் சுட்டி காட்டுற மாதிரி தான் படம் வந்திருக்கும். கரெக்டா இல்லையா உங்களுக்கு? மேபி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா rajini சார் அதற்கான பின்விளைவுகள்னு சொல்ல முடியாது, அதை தப்புன்னு அவரே உணர்ந்து அதுக்கான நடவடிக்கைகள் எதுனா எடுக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா என்கவுண்டரிசமை யாருமே குளோரிஃபை பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், ஆந்திரால வந்து இப்போ ஒரு ஒன் இயர் பேக் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு நாலு பேரை என்கவுண்டர் பண்ணாங்க. அப்புறமா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அந்த நாலுமே ஃபேக் என்கவுண்டர், அவங்களே குற்றவாளி கிடையாது. ஸோ உண்மையான குற்றவாளியை நம்ம தண்டிச்சோம்னா பிரச்சனை கிடையாது. பட் அவங்க குற்றவாளி கிடையாது, வேற ஒரு நபர்களை நம்ம ஃபேக்கா என்கவுண்டர் பண்றோம் போது அது சட்டத்துக்கு புறமானது, அதை வந்து ஒரு மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேக் என்கவுண்டர்ஸை யாருமே வந்து குளோரிஃபை பண்ண மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞானவேல் சார் வந்து குளோரிஃபை பண்ண மாட்டாரு. ஸோ rajini சாரை எந்த ட்ராக்ல இந்த படத்துல எடுத்துட்டு போய் டிராவல் பண்ணியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியல. உங்களுக்கே தெரியும், நேற்று வந்து அந்த ஆடியோ லான்ச்ல வந்து நம்ம rajini சார் வந்து ஒரு டோபி கழுதை கதையை வந்து ஒன்று சொன்னார் அழகா. இந்த கதைக்குள்ள அவர் எப்படி வந்தாரு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி.
கழுதை வந்து ஒரு டோபி தெரியல உங்களுக்கு, துணி துவைக்கிறவர்கிட்ட வந்து ஒரு கழுதை இருந்துச்சான். அந்த கழுதையை வச்சு தான் இவர் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா ஒரு கழுதை காணாம போயிடும். அந்த கழுதை அந்த கழுதை காணாம போன உடனே இவர் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தடியில போய் சோர்ந்து போய் உட்காந்துருவார். என்னடா இது கழுதையே போயிடுச்சு, நம்மளுக்கு இனிமேட்டு எப்படி வேலை செய்வோம் போறோம் அப்படின்னு சோர்ந்து போய் அந்த மனிதர் டோபி வந்து போய் உக்காந்துடுறாரு. கொஞ்ச நாள் அப்படியே அவர் அங்க உட்கார உட்கார எல்லா மக்களும் அங்க வந்து என்னன்னா இவரை சாமியார் ஆக்கிடுறாங்க, இவரை கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இவரும் வந்து அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் அவர் கழுதை வந்த உடனே இவர் என்ன செய்யறாருன்னா, ஓ என் கழுதை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஏஞ்சி போகும்போது தான் மக்கள்லாம் என்ன சொல்றா, ஓ இவர் துணி துவைக்கிறவரா, நம்ம தான் இவரை சாமியாருன்னு நினைச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க இப்படியே இருந்தது நல்லதானே இருந்துச்சு, இப்படியே இருந்துருங்களேன் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கண்டென்ட்டை வந்து அவர் எடுத்துட்டு இருப்பாரு. நான் வந்து ஹீரோவா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தா நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. உதாரணத்துக்கு முள்ளும் மலரும் அப்படி இப்படி நிறைய படத்தை நான் ஹீரோவா பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்திருப்பீங்க, என்னோட நடிப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் எடுத்த பதினஞ்சு இருபது டேக்கை நீங்க பார்த்திருப்பீங்களான்னா பார்த்திருக்க மாட்டீங்க. ஞானவேல் ராஜா சார் வந்து இந்த படத்தை எடுக்க போறேன்னு வரும்போதே நான் சொன்னேன், ஐயோ அவர் வேற கருத்து சொல்ற படமா எடுப்பாரு, நமக்கு கருத்து சொல்ற படம்லாம் செட் ஆகாது, கமர்ஷியல் படம் தானே நமக்கு செட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். ஆனா ஞானவேல் ராஜா சார் சொன்னாரு, இல்ல உங்களுக்கு கருத்து சொல்ற ஒரு கமர்ஷியல் மூவியா நான் ஒன்னு எடுத்து கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க அப்படின்ற கேரண்டியை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்துல கருத்துன்னு ஒண்ணு இருக்கு. என்கவுண்டரிசம் குளோரிஃபை பண்ண மாட்டாரு, என்கவுண்டரிசம் சட்டப்படி தப்பு அப்படின்னு எடுத்து போறாரு. பட் அந்த ஹீரோவே என்கவுண்டரிசம்ல இறங்குறாரு. அதை எப்படி ஒரு கமர்ஷியல் மூவியா மாத்துறாரு அப்படின்றதான் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இருந்தாலும் அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகலான்னு நம்மளுக்கு தெரியல. அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆனா ஒரு ட்ரீட்டு, அக்டோபர் முப்பத்தொன்னு ரிலீஸ் ஆனா ரெண்டு ட்ரீட்டு அப்படின்ட்டு போயினே இருக்க வேண்டியதுதான்.